பொட்டேட்டோ சாப்பிடலாமா? ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரையில அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் குறைவு. உருளைக்கிழங்கு வேகமா அப்சார்ப் ஆகும். சர்க்கரை வள்ளி கிழங்கு வேக வச்சுட்டோம்னா அதனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். இப்ப எல்லா உலகம் முழுக்க சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில வந்து யூடியூப்ல வந்து ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரீஸ் பார்க்குறேன். அந்த சீரீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஃபிஷர், டேவிட் ஃபிஷர் நினைக்கிறேன். அவர் எழுதின, அவர் படைத்த ஒரு படம் சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு அந்த படம். முடிந்தா பாருங்க. என்னமோ நம்ம தலை படம் தரதலை படம்லாம் எல்லாம் பார்க்குறோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும். சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா டிராவல் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. என்ன தெரியுமா, அதுல ரொம்ப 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 அழகான, நான் அதில் ஒரு மொத்தம் 7 சீரிஸும் இருக்கு. நான் 2 3 தான் பார்த்திருக்கேன். அது பார்த்ததுலேருந்து எனக்கு போற இடத்துல எல்லாம் அதை பத்தி பேசி கொண்டிருக்கிறேன். ஃபிஷர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர் பார்த்த இடம் வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஒரு இடம். ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. ஜப்பான்ல பின்னாடி வந்து சேர்ந்துச்சு. ஆக்சுவலா அது ஒரு பாலினேஷியன், அந்த பசிபிக் பெருங்கடல் தீவு கூட்டத்தில் ஒரு தீவு கூட்டம். அமெரிக்காவினுடைய வார் பேஸா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுல ஜப்பானியர்கள் தான் இருந்தாங்க. ஆனா அமெரிக்காவினுடைய கைவசம் இருந்துச்சு. இந்த ஹிரோஷிமா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஜப்பானுக்கு அதை கொடுத்துட்டாங்க, வேணாம் நீயே வச்சுக்கோண்டு. அந்த ஒக்கினாவாவை பத்தி அவர் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறார். அந்த டாக்குமெண்ட்ரி ஏன் அந்த ஒக்கினாவா சிறப்புனா நமக்கு எல்லாருக்கும் தெரியணும் நண்பர்களே. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த தீவுல சராசரி வயசு எவ்வளவு தெரியுமா? சராசரி ஆயுட்காலம் 103 நண்பர்களே. எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க. அது வீடியோ நீங்க அந்த டிவி அந்த ஷோ பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். எல்லாம் பாட்டி தாத்தாவா இருப்பாங்க. அவன் நம்ம கிட்ட என்ன காட்டுவான்னா, அந்த ஊரோட கல்லறைக்கு போய் காட்டுவான். இந்த கல்லறையை ஷூட் பண்ணுவான். கல்லறையில பான் டைடுன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, இறந்தவர்கள் எல்லோரும் 116 117 வயசு இருக்கும். அவனுடைய ஆச்சரியம் என்னன்னா, எப்படா இந்த ஊர்ல எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க. உடனே என்ன தோணும், என்ன சாப்பிடுறாங்க, எப்படி வாழ்றாங்க, எதை படிக்கிறாங்க, எதை ரசிக்கிறாங்க கேட்கணும் இல்லையா? அவன் வாழ்க்கை அதை வச்சுதானே. அதை நான் பார்க்கும்போது அவர் 4 விஷயத்தை அவர் போடுறார். என்னுடைய அந்த படிப்படியா அவங்க சொல்லுவாங்க, ஒரு 4 விஷயத்தை சொல்றார். ஃபர்ஸ்ட் அதை எல்லாத்தையும் ஒரு 103 வயசு பாட்டியம்மா தான் எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த பாட்டியம்மா சொல்லும், நாங்க ஏன் இப்படி இவ்வளவு முதுமையில நல்லா இருக்கோம் அப்படின்னா, முதல் விஷயம் சொல்லும், ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நாங்க எல்லாரும் விவசாயம் செய்வோம். நான் வந்து எனக்கு வேண்டிய கீரைய, எனக்கு வேண்டிய புரோக்கோலிய, எனக்கு வேண்டிய முள்ளங்கி கீரையை நான் போய் தினம் இருப்பேன். விவசாயம் செய்ய வேண்டும் நண்பர்களே. நாம் நம்ம வீட்டில் ஒரு சின்ன நிலம் இருந்தாலும் எவ்வளவு முடியுதோ நமக்கு ஒரு கீரையோ ஒரு காய்கறியோ ஒரு தோட்டம் அதை போட்டு எடுத்துக்கணும். ஹராகுச்சி அப்படின்னு பேர். ஹராகுச்சி மூணு வார்த்தை வரும். 80% தான் சாப்பிடணும் எப்பவுமே.
80% ஆஃப் ஃபுட்டு, 80%. அப்புறம் ஜப்பானிய வாழ்க்கை முறையுடைய இக்கிகாய், அந்த இக்கிகாய்ங்கிற அந்த வாழ்வியலை நான் பின்பற்றுகிறேன். இதை சொல்லிட்டு கடைசியா சொல்லுவாங்க, எங்களுடைய உணவுல ரொம்ப சிறப்பு என்னன்னா என்னுடைய ஊரை சுற்றி இருக்கக்கூடிய, தீவை சுற்றி இருக்கக்கூடிய மீன்கள், அந்த பாலினேஷியன் ஐலண்ட்ல அதுல கிடைக்கக்கூடிய மீன். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா அங்க விளையக்கூடிய பர்பிள் நிற கருநீல சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோல மேல பர்பிள் கலர்ல இருக்கும். நம்ம பாக்குறது இங்க ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷ் இருக்கு இல்லையா, அவங்க ஊர்ல வந்து பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. அந்த சீரீஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல உலகம் முழுக்க பரவலான உடனே உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அந்த பர்பிள் பொட்டேட்டோ வர ஆரம்பிச்சிருச்சு, சென்னையில கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரு நிறுவனங்கள்லாம் அதை விளைவிச்சு விளைவிச்சு கொண்டு வரான். ஏன் அந்த அதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பர்பிள் நிறம் இருக்கு இல்லையா, அந்த கரு நீல நிறம், அது வந்து அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின்ங்கிறது புற்றுநோய்கள் வருவதை தடுக்கக்கூடிய சத்து. அது கருநீல ஒக்கினோவால கிடைக்கக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோல மட்டும்தான் இல்ல, நம்ம ஊர் திண்டுக்கல் பன்னீர் திராட்சையில இருக்கு, நம்ம ஊர் கத்திரிக்காயில இருக்கு, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய நவ்வாப்பழத்தில் இருக்கிறது நண்பர்களே. அப்ப ஏன் நாம நவ்வாப்பழத்தை வாங்கி சாப்பிடக்கூடாது? ஃபிஷர் வந்து secret of Namakkal, secret of திருச்செங்கோடுன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா நம்ம ஊர் பக்கத்துல நவ்வாப்பழம் கிடைக்காதா? நாம நவ்வாப்பழம் விளையும் போது, நாவல் பழம் விளையும் போது நாம் வாங்கி சாப்பிடும். நாவல் பழம் சாப்பிட்டு முடிச்சு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில நாக்கு நீட்டி விளையாடுவோம் இல்லையா? ஏ ஓ நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்கு, ஏன் நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்குன்னு பேசுவோம். அந்த ப்ளூ கலர்ல வர்றது ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்க்கு எதிரானது நண்பர்களே. அப்படியான விஷயத்தை நம்ம தான் தேடி தேடி படிக்கணும். செல்லமாக சலபதி என்று அழைக்கக்கூடிய AR வெங்கடாச்சலபதிக்கு தான் இந்த வருஷ புத்தகத்துக்கான ஒரு இந்தியாவின் தலை சிறந்த விருதான சாகித்ய அகாடமி விருது. அவர் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு சின்ன குறுஞ்செய்தி அனுப்பினார். அவர் நல்ல நல்ல புத்தகங்கள், மிகச்சிறப்பான புத்தகம் எழுதக்கூடிய, அருமையான உண்மையான ஆழமான தரவுகளோடு புத்தகம் எழுதக்கூடிய நபர் சலபதி. ஒரு புனைவாக கதையாக எழுதக்கூடிய பல ஆளுமைகள் இருந்தாலும் இவர் வந்து துல்லிய தரவுகளோடு எழுதுறவர். அந்த தரவுல ஒரு விஷயம் சொல்றேன், நமக்கு எல்லாருக்கும் ஒரு வார்த்தை தெரியும், காந்தி கணக்கு அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் காந்தி கணக்குப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? காந்தி கணக்குனா போச்சு, அது வராது அப்படின்னு ஒரு இது வச்சிருக்கோம் இல்லையா? எவ்வளவு ஒரு பொய்யான ஒரு தரவு மனசுக்குள்ள, நம்ம மூளைக்குள்ள. எவ்வளவு பெரிய மாமனிதர் காந்தி, ஆனா நம்ம காந்தி கணக்கு அப்படிங்கறது வந்து ஒரு சாதாரண வார்த்தை. இந்த கணக்கு எப்படி வந்துச்சு? இடைக்காலத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்து ஒண்ணு ஓடுச்சு. எப்போ? இப்ப இல்ல, 1915ல ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு.
வஉசிக்கு ஒரு பணம் கொடுக்கல காந்தி, வஉசிக்காக ஒரு விடுதலை சமூகம் புரட்டிய ஒரு பணம் வந்து காந்திக்கு சரியா, காந்திக்கு கிடைச்ச, காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து கலெக்ட் பண்ண ஒரு பணம் வஉசிக்கு வரலன்னு ஒரு சர்ச்சை ஓடுச்சு, ஒரு அரசியல் சர்ச்சை ஓடுச்சு. அது வராது எங்க அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்துக்காக AR Chalapathi ஒரு நூல் எழுதினார். நம்மள எத்தனை பேர் படிச்சிருப்போம் தெரியல, இங்கே அந்த பதிப்பகத்தா இருக்காங்களா தெரியல. காலச்சுவடு பதிப்பகம் வந்து அந்த புத்தகம் ரொம்ப குட்டி புத்தகம், ஒரு 80-100 பக்கம் தான் இருக்கும். அந்த 100 பக்கம் தலைப்பு என்ன தெரியுமா? வஉசியும் காந்தியும் 342 ரூபாயும் 4 அணாவும். இந்த புத்தகத்தோட தலைப்பு 342 ரூபாயும் 4 அணாவும்னு ஒரு புத்தகம். கண்டிப்பா தெரியணும் நமக்கு, ஏன்னா நம்ம இனிமே காந்தி கணக்குன்னு சொல்லக்கூடாது. அந்த புஸ்தகத்துல அவர் வந்து 1919 15 17கள்ல காந்திக்கும் வஉசிக்கும் நடந்த தபால்களை மட்டும் எடுத்து, கடிதங்களை மட்டும் போய் ஆவண காப்பகங்கள்ல இருந்து கடிதத்தை கைப்பட காந்தி எழுதின எழுத்து, கைப்பட வஉசி எழுதின எழுத்துள்ள கடிதங்கள் ஆவண காப்பகங்கள்ல இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து தொகுத்து அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அதுல அழகாக அவர் எழுதினார். 1919 கடிதம். அந்த கடிதத்துல உங்களுடைய ரூபாய் 342 வந்து சேர்ந்தது. யாரு? வஉசி எழுதுறாரு, பணம் வந்துருச்சு, 100 ரூபாய் புதிய டைப்புகள் வாங்க கொடுத்துருக்கேன், மீதி 242 ரூபா 240 ரூபா நான் புதிய அச்சு புத்தகங்களுக்கான பழைய கடன்கள் கொடுக்க வேண்டியதுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறார். இந்த ரெண்டு கடிதத்தை வச்சு அந்த புத்தகத்தை முடிக்கிறார். 342 ரூபாய் யாரும் ஏமாத்தல, முழுமையா காந்தியின் படம் வஉசிக்கு வந்து அந்த கணக்கு பைசல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த புஸ்தகம் சொல்லக்கூடிய விஷயம் தான் எனக்கு ரொம்ப அதுல படிக்க படிக்க, இது வெறும் கணக்கு மட்டும் இல்லை, அந்த புஸ்தகத்துல காந்தியை வந்து தற்செயலா ஏதோ ஒரு பணிக்காக சென்னையில இப்ப விவேகானந்தர் அரங்கம்பாங்க, அதாவது ஐஸ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து தங்கியிருக்காரு. வஉசி அவரை பார்க்க வர்றாரு. எங்க? விடுதலை ஆனதுக்கு அப்புறம் வறுமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய வஉசி காந்தியை பார்க்க வர்றார். ரெண்டு பேரும் கடிதம் எழுதிட்டு இருக்காங்க, நான் உங்களை பார்க்க வரணும். இவர் காந்தி சொல்றாரு, காந்தி சொல்றாரு 6 மணிக்கு என்ன ஐஸ் ஹவுஸ்ல பார்க்கலாம் அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. இவர் எழுதுறாரு, வஉசி நல்லா படிக்கணும், ஒரு புத்தகம் நம்மளை எப்படி உலுக்குகிறது என்பதற்கான ஒரு விஷயம். அந்த புத்தகத்துல படிச்சோடனே அந்த படித்து விட்டு கண்ணீர் வரவில்லைன்னா நம்மள மனுஷனே இல்லை. வஉசி பதில் எழுதுறாரு, 6 மணிக்கு என்னால் உங்களை சந்திக்க முடியாது, திருவல்லிக்கேணியிலிருந்து முதல் டிராம் வந்து 5:30 மணிக்கு தான் கிளம்பும், என்னால் வாகனம் வைத்து ஆட்டோவோ காரோ வச்சு வர்ற வசதி இல்லை, நான் முதல் டிராம்ல 5:30 மணி டிராம்ல ஏறினா உங்களை பார்க்க 6:30 மணிக்கு தான் வர முடியும், 6:30 உத்தேசமான ரெண்டாவது கடிதம் எழுதுறாரு. அதுக்கு காந்தி பதில் எழுதுறாரு, வரலாம் நீ 6:30 மணிக்கு வந்து பாருங்கன்ட்டு.
ஒரு கப்பலை வாங்கி தமிழகத்துக்காக ஓட்டி இந்தியாவுக்காக விடுதலைக்காக வாழ்ந்த ஒரு செக்கிழுத்த செம்மல், என்னால் டிராமில் தான் வர முடியும், நான் வரவா என்று கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஒரு மாமனிதனை பற்றிய சிந்தனையை நமக்குள்ள விதைக்குது. அந்த காந்தி கணக்கு புத்தகத்தை படிச்ச உடனே உறைஞ்சு போயிட்டேன். எப்படி இருந்திருக்காங்க. அதை தாண்டி தபால் துறை தினம் தினம் இந்த லெட்டரை கரெக்டா கொண்டு போய் சேர்த்திருக்கா. அவ்வளோ பெரிய தபால் துறை இருந்திருக்கா நம்ம ஊர்ல. இன்னைக்கு நம்ம வந்து தபால் துறையை மூடிடலாமா, அதை லாஜிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்டா மாத்தலாமான்னா இப்போ பட்ஜெட்ல நேற்று பேசியிருக்காங்க. புதிய தபால் நிலையங்கள் உருவாக்கப்படும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இப்படி வரி கொண்டிருக்க காலத்துல தினம் தினம் கடிதங்களை வைத்தே இரு பெருந்தகைகள் உரையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்கிற விஷயம் அன்னைக்கு தெரிஞ்சது. அதை தாண்டி நமக்கு எல்லாருக்கும் வஉசியை தெரியும். அவங்க அம்மா, அவங்க வீட்டம்மா மீனாட்சி அம்மா, அவங்க பேரு மீனாட்சி அம்மாள். நமக்கெல்லாம் தெரியாது மீனாட்சி அம்மான்னு இப்ப டக்குன்னு கேட்டா தெரியாது. மிகப்பெரிய ஒரு போராளியா இருந்திருக்காங்க. வஉசி சிறையில் இருக்கும்போது யாசகம் எடுத்திருக்கிறார்கள். என் கணவரை எப்படியாவது மீட்டெடுக்கணும், வாய்தா வாங்கணும். ஒரு வாய்தா வாங்கியதற்காக எங்க தூத்துக்குடியில நடந்த ஒரு பெரிய தொழில் புரட்சிக்கு தொழிலாளர்களுக்காக அன்றைக்கு வாய்தா எடுத்ததுதான் வஉசியுடைய முதல் பணி. அதுல இருந்து அவருடைய சுதந்திர போராட்டம் தொடங்குது. தன் கணவர் இரட்டை ஆயுள் தண்டனையில செக்கிழுத்து கொண்டிருக்கிறார், அவரை வெளியேற்ற வேண்டும் என்று மீனாட்சி அம்மாள் யார் யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு அந்த புத்தகம் எழுது. AR Chalapathi எழுதுற புக்கு. ஒரு சிறிய நூல் எவ்வளவு பெரிய வரலாற்றை கொடுத்திருக்கிறது என்று படிச்சோடனே கண்ணீர் வந்துருச்சு. நான் சலபதிக்கு உடனே தட்டச்சு பண்ணேன், எப்படிங்க சார் இவ்வளவு எழுதுறீங்க, எப்படி இவ்வளவு ஆவணங்களை. அவர் என்ன பண்ணுவாருன்னா புத்தகத்தை எழுதிட்டு அந்த ஒரிஜினல் லெட்டரை பின்னாடி பிரிண்ட் பண்ணியிருப்பார். நம்ம புஸ்தகம் படிச்சு முடிச்சுட்டு அந்த லெட்டரை வாசிக்க ஆசையா இருக்கும். புரியாத நுணுக்கமான காந்தியினுடைய கையெழுத்து, வஉசியினுடைய கையெழுத்து குறியாத அப்படியே அவர் பிரதி போட்டு அந்த புத்தகம் அச்சிட்டிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய ஆவணங்களோடு அவர் எழுதிய புத்தகத்தினால்தான் இந்த வருட அகாடமி விருது பெற்றிருக்கிறார் அவர். உலகத்தில் புத்தகங்களுக்கு புலிட்சர் அவார்டு போன்ற பெரிய புத்தகங்களுக்கான விருதுகள் அதற்கு கிடை. நண்பர்களே, வாசிக்க வேண்டும் நண்பர்களே. சும்மா வந்து நம்ம ஒரு புத்தகங்களை ஒரு அலங்காரத்துக்காக கண்காட்சிக்காக அடுக்கி வைக்கல. நாம் எப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போய் குடமுழுக்குக்காக போய் வருகிறோமோ அதுபோல் புத்தக கண்காட்சிக்கு சென்று அங்கு போய் எப்படி ஆசி பெற்று வருகிறோமோ அதே போல் இங்கே நூல் பெற்று வந்து உங்கள் வீட்டுக்கு எடுத்து சென்றால் அறிவார்ந்த சமூகம் நாமக்கல்லில் உயர்ந்து உயர்ந்து நிற்கும். அப்படியான வாழ்வியலை நம் வீட்டு பிள்ளைகளை வந்து திரட்டி திரட்டி கொண்டு வரணும். உடல் இன்னைக்கு நான் பேசணும்னு நினைச்ச தலைப்பு வந்து உடலினை உறுதி செய். உறுதியா தானே இருக்கு, நல்லா தானே இருக்கிறோம் எல்லாரும்.
1947 சுதந்திரம் அடையும் போது வெறும் 37 வயது தான் சராசரி ஆயுட்காலம். இன்னைக்கு 72 வயசு. தமிழகத்தினுடைய சராசரி ஆயுட்காலம் 72 வயசு. ஆனால் எல்லோரும் உறுதியா இருக்கிறோமா? நம்முடைய இளைய தலைமுறை 30 வயசு 40 வயசுல இருக்கிற எல்லார் வீட்டிலும் எல்லாரும் உறுதியான உடல் நலத்தோடு இருக்கிறார்களா, உறுதியான உடல் கட்டோடு இருக்கிறார்களா என்று கேட்டா எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஐயம் இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் ஒரு சிறு சந்தேகம் இருக்கா இல்லையா? 40 வயசு ஆனாலே பல பேருக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுப்பானா சார், போனா என்னத்தையாவது சொல்லிடுவாங்க சார், சர்க்கரை இருக்கா இல்லையா தெரியல, பாப்பியா பார்த்தா ஏதாவது சொல்லிடுவாங்க, பயமா இருக்கு. நேற்று கூட ராத்திரி ஒரு 3 தடவை ஒண்ணுக்கு போச்சு, உறுதியா சர்க்கரை இருக்குன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயத்துல 40 வயசுக்கு மேல பல பேர் இருக்காங்க. பல பேருக்கு இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற ஒரு கூட்டம், ஒரு பெரிய கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. சர்க்கரை வியாதி பத்தின பயம் இல்லாத குடும்பமே இல்லை என்று சொல்கிறான். நான் இங்கே வருவதற்கு முன்னாடி இங்க சுற்றுலா மலைக்கு போயிட்டு உள்ள போயிட்டு ஒரு 15 நிமிஷம் இருந்துட்டு வந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு தொலைபேசி, என்னுடைய உறவினர் பெண், ஒரு பெண்ணு, 11 வயசு பையன், குட்டி பையன், ஃபோன் பண்ணி, அண்ணன் தொடர்ச்சியா அவன் வந்து யூரின் போயிட்டே இருக்கான், ஆள் மெலிஞ்சிருக்கான், சுகர் இருக்கான்னு பார்த்துருவோமா, எப்படியான பயம் இருக்குன்னு பாருங்க. 11 வயசு பையனுக்கு கூட இருக்குமா அப்படின்னு ஒரு அச்சம் வந்து எனக்கு உடனடியா என்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணணும்னு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருக்கேனே, நாளைக்கு நான் பார்த்துறேன் டெஸ்ட் அப்படிங்கிற அளவுல பெரிய அளவில் ஒரு பயம், சர்க்கரை வியாதி குறித்த பயம் மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த டயபெட்டிஸ் கேபிட்டல் இந்த வேர்ல்டு வந்து நம்ம இந்தியா தான். உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு சர்க்கரை நோயாளிகளை கொண்டிருக்கிற நாடு இந்தியா என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே அதிகமான புற்றுநோயாளிகளை கொண்டிருக்கிற நாடும் இந்தியாவு தான் நண்பர்களே. வேர்ல்டு கேபிட்டலா இன்னைக்கு கேன்சருக்கும் நம்ம மாறிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கை குறித்த பல தரவுகள் அச்சுறுத்தலாக இருக்கிறது. காலையில ரயில்ல நான் வந்து ஒரு ரயில உட்கார்ந்து வரும்போது ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர் வச்சிருக்கான் உள்ளே. அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா 3வது பக்கத்துல நேற்றைய பேப்பர் காலையில எடுத்து பார்த்தா அதுல செய்தி, சில்ட்ரனுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய்களை பத்தி சென்னையில, நாட்டு வெளியூர்ல உள்ள இல்ல, சென்னை டைம்ஸ், தமிழகத்தில் உள்ள இந்த லோக்கலா சென்னையில இருந்து ஒரு டேட்டா, சென்னை பீடியாட்ரிக் கார்சினோமா ரெஜிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கு. நேற்று தான் எனக்கே தெரியும், அதை படிச்சப்புறம் எங்க இருந்துடா அந்த டேட்டா எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா சென்னை பீடியாட்ரிக் கேன்சர் ஏன் இப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா அவ்வளவு அதிகமா இருக்கு. ரத்த புற்றுநோய்கள் 100, 120ன்னு ஒரு வருஷத்துக்கு 120 நோயாளிகள் வந்து கொண்டிருந்த ஒரு குழந்தைகளுக்கான மருத்துவமனை சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில கடந்த மாதம் 247 நோயாளிகள்.
உண்மையிலேயே இந்த எண்ணிக்கைகளும் புற்றுநோய் குறித்த தரவுகளும் சக்கரை நோய் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய பிரச்சனைகளையும் பார்க்க பார்க்க அச்சம் மிக மிக அதிகமாகி கொண்டே இருக்கிறது. எங்க தப்பு நடக்குது, ஏன் இப்படி கூடிக்கொண்டே இருக்கிறது? எத்தனையோ கிட்டத்தட்ட 20 வருஷமா பேசி கொண்டிருக்கிறோம். இந்த சிறுதானியங்களை பற்றி இருக்கட்டும், இந்த உணவை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் 20 வருடங்களாக எழுதியும் பேசியும் செய்து கொண்டு வரோம். ஆனால் எங்கேயாவது சல்லுன்னு கீழே இறங்கிருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை, பயன்பாடு கூடி இருக்கிறது. இன்னைக்கு கம்பு, வரகும், தினையும், சாமையும், குதிரைவாளியும், காடைக்கண்ணியும் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்திருக்கிறது, பேசுபொருளாயிருக்கிறது. 2003 மேடை ஏறி நான் திணை ராகின்னு பேசும்போது பெருசா தெரியாது. திணைன்னு பேசினாலே கிண்டலா கேட்பாங்க, என்ன சார் எந்த திணை, குறிஞ்சி திணையா, முல்லை திணையா, நெய்தலா, மருதமா என்று கேட்ட கூட்டம் உண்டு. இதே மேடையில பேசும்போது எதிர இருந்து எனக்கு கேட்டிருக்காங்க. அப்படி பேசிய காலம் இருந்து இல்ல இல்ல இன்னைக்கு நாங்க திணை பாயாசம் செய்திருக்கிறேன். இப்ப நான் வரும்போது ஒருத்தங்க, அம்மா நான் சிறுதானியத்துல உங்களுக்கு நிறைய கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேசு பொருளா மாறி இருப்பதும், இந்த உணவுகள் வீட்டில் அன்றாடம் இல்லை என்றாலும் வாரத்துக்கு 2 நாள் பயன்படுறது அப்படின்னு வந்திருக்கிறது ஒரு பெரிய மாற்றம் தான். நான் மேடையில ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேதனையோடு திருச்செங்கோட பேசுவேன். என்னடா அது வேதனையோடு திருச்செங்கோட பேசுவேன்? இந்த ஊர்ல ஒரு இட்லி இருந்துச்சு, குஷ்பு இட்லி அப்படின்னு. உங்கள கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கல்யாண வீடு ஆனா சாயந்தரம் ஆனா 1500 குஷ்பு இட்லி, 10,000 குஷ்பு இட்லின்னு வாங்குவாங்க. அந்த இட்லிக்கு ஒரு ஃபேமஸ் உருவாகி ஊர் உலகம் முழுக்க திருச்செங்கோடு குஷ்பு இட்லி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு உண்மையிலே வேதனையாகத்தான் இருந்துச்சு. அது என்ன இட்லியை ஏன் இப்படி வந்து ஒரு சோடா உப்பை போட்டு கெமிக்கலை போட்டு உப்பை வைக்கிறதுக்கு பேரு, இன்னைக்கு இட்லி உப்பலா இருக்கும், அதுக்கப்புறம் கிட்னி உப்பிருண்டா, ஏன் இப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு நான் வேதனையோடு பேசியது உண்டு. அதே சமயத்தில் இன்னைக்கு அந்த மாற்றம் மாறி இருக்கு. இங்க எங்க பார்த்தாலும் நேற்று ஒரு திருமண வீடு, இரவு சாப்பிடும்போது இங்க உள்ள திருமண வீடு எல்லாருக்கும் கம்பஞ்சோறு வைக்கிறாங்க, தயிர் சாதம் கம்பஞ்சோறு. அந்த மாற்றமும் திருச்செங்கோடுல வந்திருக்கு. அது நினைத்தால் அன்றைக்கு அப்படி இருந்தது, இன்றைக்கு இப்படி மாறி இருக்கிறது. தினம் வந்து ஒரு கல்யாண வீட்டுல இரவுல ஒரு கம்பஞ்சோறு போடுவதை தினசரி ஒரு திருமணத்தின் ஒரு ஒரு மிடுக்கான பெருமையான வழக்கமாக மாறி இருக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த மாற்றம் மெல்ல நகர்ந்து இருக்கிறது. அந்த மகிழ்வில் நானும் ரொம்ப பெருமிதமா நினைத்துக் கொள்கிறேன், பரவாயில்ல மாறி இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் இது பத்தாது நண்பர்களே, இந்த மாற்றம் மட்டும் பத்தாது. நிறைய புரிதல்கள் நமக்கு மிக தெளிவாக வேணும். எது எனக்கான உணவு? ஏன் உணவை பற்றியே திரும்ப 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 பேசுறோம்னா, நம்மளுடைய இந்த பெருகி வரக்கூடிய இந்த புற்றுநோயா இருக்கட்டும், இல்ல கட்டுப்பாடு இல்லாமல் வரக்கூடிய சர்க்கரை நோயா இருக்கட்டும், ரெண்டு முக்கியமான காரணம். முதல் விஷயம் உணவு, இன்னொரு விஷயம் சுற்றுச்சூழல். சூழலில் இருக்கக்கூடிய மாசுக்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நிறைய சேர்ந்து குரல் கொடுக்கணும், நிறைய சேர்ந்து மெனக்கெடணும். அது ஒரு தனி விஷயம். ஆனால் உணவு நம்ம கையில இருக்கிற விஷயம். நம்ம தினம் தினம் சாப்பிடக்கூடிய உணவு நம்ம கையில இருக்கு. நான் பேசும்போது அடிக்கடி சொல்வேன், நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள், நம் அடுப்பங்கரையில கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் 20 வருடங்களை தரும் நண்பர்களே.
ஒரு சின்ன மெனக்கெடல், நம்ம நாளை காலையில சாப்பிடறதுக்கு கொஞ்சம் கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு படுப்போம் அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை இருந்ததுன்னா, காலையில இட்லி விற்கிற தட்டுல ஒரு 10 5 தட்டுல இட்லி, 5 தட்டுல கொண்டக்கடலை அவிச்சோம்னா கூடுதலா புரதம் வந்து சேரும். வேற எங்கேயும் வேண்டாம். ஒரு புரதம் கூடுதலாக வருவது என்பது, அந்த புரதம் தான் நம்முடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை கூட்டுற விஷயம். அதாவது இம்யூன் பில்டர் அப்படி என்று படிப்போம். உடலுடைய எதிர்ப்பாற்றல் கூட வேண்டும் என்றால் புரதம் வேணும். நம்ம ரொம்ப ரொம்ப குறைய புரதம் சாப்பிடக்கூடிய, உலகத்திலேயே புரதம் குறைய சாப்பிடக்கூடியவர்கள் இந்தியர்கள். எப்படியாவது கூட்டுறோம் நம்ம புரதச்சத்தை. நல்ல மீன்கள் சாப்பிடுவோமா, நல்ல வந்து ஒரு கோழிக்கறி சாப்பிடுவோமா, அதுல இருந்து புரதம் கிடைக்கும். இல்ல இல்ல நான் வெஜிடேரியனா இருக்கலாம், ஆனா வெஜிடபிள் சாப்பிடணும். ஆனா வெஜிடேரியன் சொல்லிட்டு எல்லாரும் சோற்றேரியனா தான் இருக்கும். சோறை குவிச்சு வச்சு சோறுல நிறைய காலையில இட்லி, மத்தியானம் சோறு, சாயந்தரம் சோறு, அதுக்கு பிரயோஜனம். அது வெஜிடேரியன் கிடையாது. நல்ல தட்டு நிறைய 80% வானவில் போன்ற, வானவில் சொல்லுவோம், ரெயின்போ மாதிரி 7 கலர்ல வந்து காய்கறிகள் பழங்கள் எல்லாம் நிறைந்து காய்கறி பழம் இருந்து கொஞ்சமா வெள்ளைன்னு வேண்டிய இடத்துல பழுப்பு நிற சோறோ சிகப்பு நிற சோறோ கருப்பு சோறோ நம்ம எடுக்கலாம். வெள்ளை அரிசி வேண்டாம். இனிமேல் உங்க வீட்டுல இட்லி தோசை வெள்ளையா இருக்க வேண்டாம். தோசை இட்லி வெள்ளையா இருந்ததுனாலே சிக்கல்னு தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டே வரோம். உங்க இட்லி தோசை ஒண்ணு சாம்பல் கலர்ல இருக்கணும், இல்லைன்னா சிகப்பு கலர் மாப்பிள்ளை சம்பா போட்டு அரைச்சிங்கன்னா சிவப்பு கலர்ல வரும். கருப்பு தொலி உளுந்து, அந்த தொலியை நீக்காமல் அந்த உளுந்தும் நல்ல பழுப்பு அரிசியும் போட்டு அரைத்தால் அது ஒரு சாம்பல் நிறத்தில் அந்த இட்லி வரும். அப்படின்னா நல்லது. நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன் தற்செயலா, ஒரு நண்பர் வீட்டுக்கு திருநெல்வேலியில. அங்கே நானும் அவரும் பேசி கொண்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு அம்மா ஒரு பையனோட வந்தாங்க. அந்த அம்மாவும் பையனும் வந்து அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்தோன்னே இந்த பையன் இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு ரொம்ப பக்கத்துல இருந்து, சார் நீங்க தான் அந்த டிவியில அந்த யூடியூப்ல எல்லாம் நீங்க வரகு சாமை அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து கேட்டாங்க. ஆமா அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. டக்குன்னு அவன் பையனை கூப்பிட்டு, டே டே யார் திருதா சார், ஏய் யார் திருதானா அவன் உலகத்துல நான் கிடையாது. அவன் எங்கேயோ பார்த்துட்டு என்னைய பார்த்துட்டு பேன் அப்படி திரும்பிட்டான். அதுக்கப்புறம் திரும்ப அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு, இவர் தான்டா, டேய் நம்ம வீட்டுல இந்த கம்மஞ்சோறுலாம் போடுவோம்ல, நான் மாப்பிள்ளை சம்பால எல்லாம் தோசை சுடுவேன்ல அப்படின்னு சொன்னோடனே அவன் என்னைய ஒரு முறை முறைச்சான். ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைச்சேனா. அவன் என்னைய பார்த்து, அங்கிள் நீங்க தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆகினதான்னா. எனக்கு உண்மையிலேயே வேதனை ஆயிருச்சு. எப்படிடா இந்த அழுக்கு என்பதை இவன் மனதிலிருந்து எடுப்பது? கருப்பு சாம்பல் நிறம் பழுப்பு நிறம் என்பதை அழுக்கு என்று நம் மனதில் நிறுத்தி விட்டார்கள். நண்பர்களே, இது மிக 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 தவறான ஒரு சமூக பிணக்கு. கருப்பு என்றைக்கும் அழுக்கு கிடையாது, கருப்பு தான் என்றைக்கும் சிறப்பு. அந்த கருமை நிறம்தான் மிக மிக சிறப்பு, ஆக சிறப்பு. ஒரு கருப்பு தொலி உளுந்து, கருப்பு நிற பன்னீர் திராட்சை, கருப்பும் கருநீலமுமா இருக்கக்கூடிய நாவல் பழம், ஒரு கருநீலமாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய், அத்தனையிலும் மிகச் சிறப்பு. நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளிகள் ஸ்வீட் பொட்டேட்டோ இன்னைக்கு வந்து பேசு பொருள் ஆயிருக்கு உலகம் முழுக்க, தெரியும் இல்லையா? ஸ்வீட் பொட்டேட்டோ இன்னைக்கு பேசு பொருள். உருளைக்கிழங்கு வேணான்னு சொன்னீங்களாடா, இனிமேல் நாங்க ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடலாமா? ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரையில அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் குறைவு. உருளைக்கிழங்கு வேகமா அப்சார்ப் ஆகும். சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டோம்னா அதனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். இப்ப எல்லா உலகம் முழுக்க சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில வந்து யூடியூப்ல வந்து ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரீஸ் பார்க்குறேன். அந்த சீரீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஃபிஷர், டேவிட் ஃபிஷர் நினைக்கிறேன், அவர் எழுதின, அவர் படைத்த ஒரு படம் சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு அந்த படம். முடிந்தா பாருங்க. என்னமோ நம்ம தலை படம் தரதலை படம்லாம் எல்லாம் பார்க்குறோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும். சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா டிராவல் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. என்ன தெரியுமா அதுல ரொம்ப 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 அழகான, நான் அதில் ஒரு மொத்தம் 7 சீரிஸும் என்னமோ இருக்கு, நான் 2 3 தான் பார்த்திருக்கேன். அது பார்த்ததுலேருந்து எனக்கு போற இடத்துல எல்லாம் அதை பத்தி பேசி கொண்டிருக்கிறேன். ஃபிஷர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர் பார்த்த இடம் வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஒரு இடம். ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. ஜப்பான்ல பின்னாடி வந்து சேர்ந்துச்சு. ஆக்சுவலா அது ஒரு பாலினேஷியன், அந்த பசிபிக் பெருங்கடல் தீவு கூட்டத்துல ஒரு தீவு கூட்டம். அமெரிக்காவினுடைய வார் பேஸா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுல ஜப்பானியர்கள் தான் இருந்தாங்க, ஆனா அமெரிக்காவினுடைய கைவசம் இருந்துச்சு. இந்த ஹிரோஷிமா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஜப்பானுக்கு அதை கொடுத்துட்டாங்க, வேணாம் நீயே வச்சுக்கோண்டு. அந்த ஒக்கினாவாவை பத்தி அவர் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறார். அந்த டாக்குமெண்ட்ரி ஏன் அந்த ஒக்கினாவா சிறப்புனா நமக்கு எல்லாருக்கும் தெரியணும் நண்பர்களே. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த தீவுல சராசரி வயசு எவ்வளவு தெரியுமா? சராசரி ஆயுட்காலம் 103 நண்பர்களே. எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க. அது வீடியோ நீங்க அந்த டிவி அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். எல்லாம் பாட்டி தாத்தாவா இருப்பாங்க. அவன் நம்ம கிட்ட என்ன காட்டுவான்னா, அந்த ஊரோட கல்லறைக்கு போய் காட்டுவான். இந்த கல்லறையை ஷூட் பண்ணுவான். கல்லறையில பான் டைடுன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, இறந்தவர்கள் எல்லோரும் 116 117 வயசு இருக்கும். அவனுடைய ஆச்சரியம் என்னன்னா, எப்படா இந்த ஊர்ல எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க? உடனே என்ன தோணும், என்ன சாப்பிடுறாங்க, எப்படி வாழ்றாங்க, எதை படிக்கிறாங்க, எதை ரசிக்கிறாங்க கேட்கணும் இல்லையா? அவன் வாழ்க்கை அதை வச்சுதானே. அதை நான் பார்க்கும்போது அவர் 4 விஷயத்தை அவர் போடுறார். என்னுடைய அந்த படிப்படியா அவங்க சொல்லுவாங்க, ஒரு 4 விஷயத்தை சொல்றார். ஃபர்ஸ்ட் அதை எல்லாத்தையும் ஒரு 103 வயசு பாட்டியம்மா தான் எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த பாட்டியம்மா சொல்லும், நாங்க ஏன் இப்படி இவ்வளவு முதுமையில நல்லா இருக்கோம் அப்படின்னா, முதல் விஷயம் சொல்லும், ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நாங்க எல்லாரும் விவசாயம் செய்வோம். நான் வந்து எனக்கு வேண்டிய கீரைய, எனக்கு வேண்டிய புரோக்கோலிய, எனக்கு வேண்டிய முள்ளங்கி கீரையை நான் போய் தினம் அறுப்பேன்.
விவசாயம் செய்ய வேண்டும் நண்பர்களே. நாம் நம்ம வீட்டில் ஒரு சின்ன நிலம் இருந்தாலும் எவ்வளவு முடியுதோ நமக்கு ஒரு கீரையோ ஒரு காய்கறியோ ஒரு தோட்டம் அதை போட்டு எடுத்துக்கணும். ஹராகுச்சி அப்படின்னு பேர். ஹராகுச்சி இன்னும் மூணு வார்த்தை வரும். 80% தான் சாப்பிடணும் எப்பவுமே. 80% ஆஃப் ஃபுட்டு, 80%. அப்புறம் ஜப்பானிய வாழ்க்கை முறையுடைய இக்கிகாய், அந்த இக்கிகாய்ங்கிற அந்த வாழ்வியலை நான் பின்பற்றுகிறேன். இதை சொல்லிட்டு கடைசியா சொல்லுவாங்க, எங்களுடைய உணவுல ரொம்ப சிறப்பு என்னன்னா என்னுடைய ஊரை சுற்றி இருக்கக்கூடிய தீவை சுற்றி இருக்கக்கூடிய மீன்கள், அந்த பாலினேஷியன் ஐலண்ட்ல அதுல கிடைக்கக்கூடிய மீன். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா அங்க விளையக்கூடிய பர்பிள் நிற கருநீல சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோல மேல பர்பிள் கலர்ல இருக்கும். நம்ம பாக்குறது இங்க ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷ் இருக்கு இல்லையா, அவங்க ஊர்ல வந்து பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. அந்த சீரீஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல உலகம் முழுக்க பரவலான உடனே உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அந்த பர்பிள் பொட்டேட்டோ வர ஆரம்பிச்சிருச்சு, சென்னையில கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரு நிறுவனங்கள்லாம் அதை விளைவிச்சு விளைவிச்சு கொண்டு வரான். ஏன் அந்த அதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பர்பிள் நிறம் இருக்கு இல்லையா, அந்த கரு நீல நிறம், அது வந்து அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின்ங்கிறது புற்றுநோய்கள் வருவதை தடுக்கக்கூடிய சத்து. அது கருணியில ஒக்கினோவால கிடைக்கக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோல மட்டும்தான் இல்ல, நம்ம ஊர் திண்டுக்கல் பன்னீர் திராட்சையில இருக்கு, நம்ம ஊர் கத்திரிக்காயில இருக்கு, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய நவ்வாப்பழத்தில் இருக்கிறது நண்பர்களே. அப்ப ஏன் நாம நவ்வாப்பழத்தை வாங்கி சாப்பிடக்கூடாது? ஃபிஷர் வந்து secret of Namakkal, secret of திருச்செங்கோடுன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா நம்ம ஊர் பக்கத்துல நவ்வாப்பழம் கிடைக்காதா? நாம நவ்வாப்பழம் விளையும் போது, நாவல் பழம் விளையும் போது நாம் வாங்கி சாப்பிடும். நாவல் பழம் சாப்பிட்டு முடிச்சு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில நாக்கு நீட்டி விளையாடுவோம் இல்லையா? ஏ ஓ நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்கு, ஏன் நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்குன்னு பேசுவோம். அந்த ப்ளூ கலர்ல வர்றது ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்க்கு எதிரானது நண்பர்களே. அப்படியான விஷயத்தை நம்ம தான் தேடி தேடி படிக்கணும்.
Dot. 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 Dot.